ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகிற kitchenடிப்ஸ் மற்றும் ஹோம் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பன்னீர் வந்து எல்லாருமே கண்டிப்பாக வாங்குவோம் இல்லையா? நான்வெஜ்ஜுக்கு பதிலாக எல்லாருமே வந்து பன்னீர் சாப்பிட்ற வழக்கம் இருக்கும். அதை என்ன செய்வோம்னா, வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே தூக்கி ஃப்ரீசரில் போட்டுருவோம். அந்த மாதிரி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து சமைக்கும்போது பார்த்தோம்னா அப்படியே கட்டி ஆகிட்டு அதை கட் பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது கூலிங் இறங்குறதுக்குமே ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேயுமே ஃப்ரீசருக்குள்ளே வைக்கக்கூடாது. அந்த சாஃப்டாக இருக்கும்ல, அந்த டயத்துலேயே வந்து கத்தி எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி முன்னதாகவே எடுத்துக்கிறணும். ஃப்ரீசருக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் எந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுவீங்களோ, எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் திருப்பி மறுபடியும் எடுத்து சமைக்கும்போது அந்த க்யூப் க்யூப்பாகவே நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணி வச்சிங்களோ அதே மாதிரி இருக்கும். திரும்பவும் கட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த கூலிங்லாம் இறங்க வேண்டிய அவசியமே இருக்காது. எடுத்தோடனே உடனேமே நம்ம சமைச்சிடலாம். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணும்போது அந்த ஷேப்புமே வந்து கிடைக்காது. உங்களுக்கு அந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு தான் வந்து பன்னீர் வந்து கிடைக்கும். அதனால் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு பீஸ் போட்டு வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி கம்மல்ஸ் குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி நம்மளுமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதில் சில நேரங்கள் என்ன ஆகும்னா, அதுக்கு பின்னாடி உள்ள அந்த வாசர் வந்து காணாமல் போயிடும். சில நேரங்களில் இந்த மாதிரி தோடுகளுக்கு வந்து வாசர் இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரத்துலேயே போட்டுருவோம். அந்த இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்னா, இந்த மாதிரி இரேசர் இருக்கும் இல்லையா, பென்சில் எழுதுறதை அழிக்கிற இரேசர் எடுத்துக்கோங்க. அதில் சின்னதாக கட் பண்ணி எடுக்கோங்க. ஒரு ஓரம் மட்டும் ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து ஒரு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இதை தான் வந்து அந்த கம்மலுடைய வாசராகவே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைகளெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த தோடு இருக்கு இல்லையா, அந்த தோடுல வந்து இதை வாசர் மணியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு ஒரு வாசர் கிடச்சிரும். உங்களுக்கு காதுக்கு வந்து எந்த ஒரு அழுத்தமே கொடுக்காது. காதுமே வந்து புண்ணாகாமல் சூப்பராக சேஃப்டியாக நம்மளுக்கு இருக்கும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து துணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த துணிமணியெல்லாம் நல்லா வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லோடு இருக்கணும்னு சொல்லிட்டு அது பார்த்திங்கன்னா ரேட்டுமே கூட இருக்கும். ஒரு சின்ன பாட்டில் வாங்கினாலே உடனே காலியாகிற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த லிக்யூடு வந்து திக்னஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ஒரு ஸ்மெல்லுக்காண்டி தானே யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ரொம்ப நாளைக்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வாங்கிட்டு வந்து உடனேயுமே அதில் இருக்கிற அளவோட, அதாவது உங்களுக்கு வந்து அந்த பாட்டிலோட முக்கால் அளவுக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஃபுல் பாட்டில் நிறையிற அளவுக்கு நார்மல் வாட்ரு சேர்த்துக்கோங்க. நல்ல தண்ணி சேர்த்து நல்லா குலுக்கி வச்சு ஷேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நாளைக்குமே வரும். உங்களுக்கு வந்து இந்த கெட்டியாக இருக்கிறனால மொதல் வந்து கெட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த டயத்தில் வந்து துணியோடலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு துணியில் மட்டும் அந்த ஸ்மெல் இருக்கும், மற்ற துணிகளெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தண்ணி கலந்து வச்சிட்டிங்கன்னா எல்லா துணியிலையுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஊற்றி விட்டோம்னா எல்லா துணியிலுமே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து இந்த ஃபேப்ரிக் கண்டிஷ்னர்லாம் வரும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மொதல் இருந்த அளவோட இப்போ பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதோட ஸ்மெல்லு வந்து மாறிடுமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சூப்பரான ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் நம்மளுக்கு ரெடி ஆயிரும், ரொம்ப நாளைக்குமே வரும். கண்டிப்பாக இந்த டிப்பையுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக அடுப்பை வந்து நம்ம டெய்லியுமே தொடச்சி எடுக்கிறதோ அல்லது கழுவி எடுக்கிறதோ வழக்கம் இருக்கும். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம துடைக்கும் போதோ அந்த ஈர துணி அல்லது வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து பேனரில் பட்டுட்டு அந்த பேனர் பார்த்திங்கன்னா சரியாகவே எரியாது, அது ஈரத்தன்மையாக இருக்கும். நம்ம அந்த லைட்டரை போட்டு வச்சு நல்லா அடிச்சுக்கிட்டே இருப்போம். பார்த்திங்கன்னா கேஸு தான் லீக் ஆகி வீணாக போய்கிட்டு இருக்குமே தவிர அடுப்பு வந்து உடனே ஆன் ஆகாது. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் அடுப்பு ஆன் ஆகும். அந்த மாதிரி டைங்களில் இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்கள் எடுத்து அந்த பர்னரை வந்து நல்லா மூடி வச்சுருங்க. தண்ணி ஈரம் எதுவும் படாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுப்பை க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்னர் வந்து ஈரமாகாமல் இருக்கும். நீங்கள் அடுப்பை தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் உடனே எடுத்து நம்ம சமைச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணுறனால உங்களுக்கு பர்னருமே ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக இந்த டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம காலையில் வைக்கிற சட்னி இருந்தால் மீதமாயிரும் இல்லையா, அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி. அதுக்கப்புறம் நைட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அல்லது மறுநாள் யூஸ் பண்ணலாம். நம்ம என்ன செய்வோம், அப்படியே ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி பண்ணுறனால சட்னி பார்த்திங்கன்னா அந்த பழைய சட்னி மாதிரியே இருக்கும். அந்த பழைய சட்னியுமே இப்போ தான் செஞ்சால் புது சட்னி மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பக்கத்து சட்னி ஹீட்டாக இருக்கும்போதே இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அது கூடயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சட்னி இப்போ செஞ்சது மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல மணமாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். எண்ணெய், கடுகு, கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான கம கமன்னு குயிக்காக தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ட்ரிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கண்டிப்பாக நைஃப் இந்த மாதிரி வச்சுருப்போம் இல்லையா? இந்த கத்தியெல்லாம் வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு வெளியில் கொடுத்து தான் ஷார்ப் பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம வீட்டிலேயே எப்படி சூப்பராக ஷார்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி இடிக்கல் இருக்கும். அந்த இடிக்கல்லில் வந்து கத்தியை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ரொம்பவுமே ஷார்ப்பாக சூப்பராக வந்துடும். நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து கத்தியை ஷார்ப் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் வந்து கல்லில் வச்சு தான் தேய்ச்சி எடுப்பாங்க. நல்லா கூர்மையாக கத்தி பளபளன்னு இருக்கும். நம்மளுக்கு வெட்டுறதுக்குமே உடனே வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்ம நார்மலாக வச்சுருக்க இடிக்கல்லை வச்சே நம்ம சூப்பராக வந்து நம்ம கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரி எல்லா ஐட்டையுமே வந்து நல்லா ஷார்ப் பண்ணி விட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இடிகல்ல வந்து இஞ்சி, பூண்டு இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இடிப்போம் இல்லையா? அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இடிக்கும் போதே அதிலேருந்து இந்த பூண்டு, இஞ்சி எல்லாம் வெளியில் தெரிச்சு விழுந்துடும். அந்த இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ பூண்டு போட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு சின்ன சின்ன பாத்திரங்கள் வைக்கிறது, ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதை இந்த இடிக்கல் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இடித்து எடுத்தீங்கன்னா அந்த நல்லா அந்த இடிகள் ஃபுல்லாக வந்து மூடி இருக்கும். அப்போம்போது உங்களுக்கு வந்து தெரிக்காது. வெளியில் வந்து எந்த ஒரு இஞ்சி பூண்டுமே வந்து தெரிக்காமல் சேஃப்டியாக உள்ளேயே வச்சு நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இந்த டிப்பையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பன்னீர் சமைக்கிற வழக்கம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி சமைக்கும்போது டைரெக்டாக நீங்கள் சமைக்காமல் ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பன்னீரோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் உப்பு, இது கூட உப்பு, அதுக்கப்புறம் காரப்பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள உப்பு காரம்லாம் இதிலேயே சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குருமா, கூட்டு, பொரியலுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.